தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு மனுஷங்களுக்கு வந்து பயங்கர வலிமை தேவைப்பட்டுச்சு. அந்த வலிமையை தருகிற உணவுகளை தேடி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அல்ல இந்த உணவுகளை சாப்பிட்டனால அவங்களுக்கு வலிமை வந்துச்சு. அந்த வலிமையை வச்சு இப்படி ஒரு உலகத்தை உருவாக்குனாங்க. முதல்ல அந்த உணவுகளை சாப்பிட்டாங்க, அந்த தானிய உணவுகள். அதில் அதுக்கான உணவுகள் தான் அந்த தானிய உணவுகள். அந்த இயந்திர இந்த வலிமையான ஒரு உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம், இதை உருவாக்குவதற்கு தேவையான வலிமை எந்த உணவுலேருந்து கிடைக்கும்னா காய்கறி பழங்கள்லேருந்து கிடைக்காது. இந்த தானிய உணவுகளிலிருந்து தான் கிடைக்கும். அரிசி, கோதுமை போன்ற தானிய உணவுகளிலிருந்து தான் அவர்களுக்கு தேவையான வலிமை கிடைக்கும். ஒரு பயங்கரமான வலிமை வந்து உடம்புல கிடைக்கும். அதை வச்சு தான் இவங்க மிகப்பெரிய கட்டடங்களை கட்டுறாங்க, வாகனங்களை ஓட்டுறாங்க, வாகனங்களை உற்பத்தி செய்கிறாங்க, கனரக வாகனங்களை எல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. மிகப்பெரிய கட்டடம், ஒரு சுரங்க பாலம், மேம்பாலம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கடியில் வந்து எண்ணெய் குழாய்கள்லாம் அமைச்சு அடுத்த நாட்டுக்கு கொண்டு போகிறது. அப்பா பயங்கர ஒரு ராட்சதத்தனத்தை, ராட்சத ஒரு உலகத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு ராட்சதத்தனம். பயங்கரமான விண்வெளிக்கு போகிறாங்க, வேற்றுக்கோள்களில் போய் இறங்குறாங்க, வேற்றுக்கோள்களில் செயற்கைக்கோள்களில் இறங்கி ஆராய்ச்சி பண்ணுறாங்க, பிரம்மாண்டமாக சினிமா எடுக்கிறாங்க, பயங்கரமான கட்டிடங்கள், கனரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கப்பல், கடல், பயங்கர கடலில் போகிற அந்த பெரிய கப்பல், கண்டெய்னர்லாம் ஏற்றிக்கிட்டு போகிற கப்பல், அதுக்கு அடியில் போகிற அந்த ராட்சத குழாய்கள், கடலுக்கு அடியில் போகிற ராட்சத குழாய்கள் மூலமாக பெட்ரோல், அந்த எரிபொருளை இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறது, எரிவாயு அங்கே கொண்டு போகிறது, இப்படி வந்து பயங்கரமான ஒரு வேலையை பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு உணவு தேவை. அந்த உணவு தான் எது? இந்த அரிசி, கோதுமை. மனுஷங்களுக்கு தேவை பயங்கர வலிமை தேவை. அந்த வலிமை இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு ஒரு பயங்கர வலிமை தேவை. அந்த உணவுகள் தான் எது? அந்த வலிமை தருகிற உணவுகள் தான் அரிசி, கோதுமை, கேழ்வரகு, சோளம், இந்த மாதிரியான இதில் இந்த மாதிரி தானியங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட உணவுகள் சாப்பிட்டனால்தான் பயங்கர வலிமை தேவைப்படுது. எவ்வளோ வலிமையான உலகம் பாருங்க, ராட்சத உலகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த உலகத்தை. இங்கேருந்து ஏவுகணையில் அடிக்கலாம், ஒரு 1000 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்த குறி பார்த்து கரெக்டாக அடிக்கலாம் ஒரு ஏவுகணையை வச்சுட்டு. அந்த மாதிரி விமானத்திலேருந்து குண்டு போடலாம், பயங்கர குண்டு. ஒரு குண்டை போட்டால் அப்படியே மிகப்பெரிய பரப்பளவில் ஒரு நாடே அழிஞ்சு போயிடுங்கிற மாதிரி அணுகுண்டுகள். இப்படி ஒரு ராட்சத உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் அப்போ அதற்கு ஒரு வலிமை தேவை. அந்த உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான ஒரு ஊக்க மருந்து தேவை. அதுதான் எது? இந்த தானியங்களை சமைத்து நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அதுதான் வந்து நமக்கு தேவையான வலிமையை கொடுக்கிறது. ஏன்னா உணவை சமைச்சிட்டாலே அது மருந்தாக மாறிவிடும். இந்த தானியங்களை நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்ல, பச்சையாக இருக்கும்போது தான் அது உணவு. அதை சமைச்சிட்டாலே அது வந்து மருந்தாக மாறிவிடும். அது வெறும் மருந்து கிடையாது, இப்போ ஊக்க மருந்து. இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான ஊக்க மருந்து, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஊக்க மருந்து தான் எது? தானிய உணவுகளை சமைக்கிறோம்ல, சமைச்சதால் கிடைக்கிற உணவுக்கு பேர் என்னென்னா ஊக்க மருந்து. அதை வச்சு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகையை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். நிறைய வாகனங்கள், மோட்டார் பைக்கு, அதில் நம்ம பயணிக்கிறோம், விபத்துகளை பார்த்து கடந்து செல்கிறோம். பரவாயில்ல, இதெல்லாம் சகஜம், யாருக்கு வேணாலும் சாவு வரும். உயிரை பணமாக வைக்கிற அந்த துணிவு. அப்படி இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மன உறுதி, இந்த அளவு கடந்த அந்த மன உறுதிக்கு காரணம் என்னது? அது எதுலேருந்து வருது? உயிரையே பணயமாக வைக்கிற அளவுக்கு, சாவை கூட துச்சமாக நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வலிமை தருதுன்னா அந்த அரிசி கோதுமையினால, அரிசி கோதுமை தானியங்களை சமைத்து உண்பதால் ஏற்படுகிற அந்த வலி, அதனால் ஏற்பட்ட வலிமை தான் இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான மூல உணவுகளாக இருக்கிறது. வலிமை தருகிற ஒரு மூல காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போ இது நல்லது தானே, இவ்வளோ வலிமை தருதா அப்படின்னா நல்லது தானே அப்படின்னா அதனால் ஏற்படுற பக்க விளைவு பாருங்கள், எவ்வளோ நோய்கள் பாருங்கள், எவ்வளோ விபத்துகள் பாருங்கள். 10 லட்சம் பேர் சாவுறாங்க. தானிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுனால அதற்கு கொடுக்கப்படுகிற விலை என்னென்னா பல கோடி பேர் நோய்களால் சாவுறார்கள், செத்துக்கிட்டு இருக்காங்க. பல கோடி பேர் விபத்துகளால், பல லட்சம் பேர் விபத்துகளால் செத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். குற்றங்களால் நிறைய பேர் சாவுறாங்க. அப்புறம் மகிழ்ச்சியாகவும் இல்லை, வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இல்லை, பெண்கள் சமத்துவமே இல்லை, பெண்கள் சுதந்திரமாகவே இல்லை. இந்த வாழ்க்கையை பாருங்கள், அமைதியாக இருக்குது, மயானம் போல் அமைதியாக இருக்குது. மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. நரகம் என்பது இப்படித்தான் இருக்கும். நரகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து நரகத்தை தான் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனால் அரிசி, கோதுமை இது போன்ற தானிய உணவுகள் என்பது நரகத்தை உருவாக்குகிற உணவுகள், நரக அனுபவத்தை தருகிற உணவுகள். அதனால் ராட்சத உணவுகள், ராட்சசர்களின் உணவுகள், ராட்சசர்களாக மாறிப்போன மனித உயிர்களின் உணவுகள். மனித உயிர்கள் வந்து ராட்சசர்களாக மாறுவதற்கு தேவையான உணவு எது? இந்த தானிய உணவுகள். தானியங்களை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மனுஷங்களாக இருக்க மாட்டீங்க, மிருகமாகவும் பேய்களாகவும் ராட்சசர்களாகவும் மாறிவிடுவீர்கள், பிசாசுகளாக மாறிவிடுவீர்கள். பிசாசுகளின் உலகம் இது. பிசாசு வலிமைகள், ராட்சத வலிமை, இதான் இந்த உலகம். அதனால் அதற்கு தேவையான உலகம் தான் இந்த மாதிரி தானிய உணவுகள். அதுக்கு உப்பு போட்டு சமைச்சு அதை நம்ம ஊக்க மருந்தாக சாப்பிட்டுட்ருக்கோம். சமைத்து விட்டாலே அது ஊக்க மருந்தாக மாறிவிடும், ஊக்க மருந்து இது. அதனால் வந்து நம்ம இந்த வாகனங்கள் இதுக்கெல்லாம் வந்து நம்ம விபத்து, அது விபத்து அடிபட்டாலும் தெரியும், கை கால் துண்டாச்சுன்னா அந்த நசுங்கி குழஞ்சிலாம் போயிடும். சில விபத்துகளில் பார்த்தீங்கன்னா மனித உடல் நசுங்கி குழஞ்சி அப்படி ஐயோ அந்த கொடுமையெல்லாம் வந்து சில காட்சியெல்லாம் அவ்வளோதான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
எதுக்கு இதெல்லாம் தேவையா? அழிவுகள். அதனால் ஆச்சரியங்கள் நிறைய நிறைய இருக்குதுங்கிறதுக்காக அழிவுகளை நாம் எளிதாக எடுத்துக்கொள்கிறோம். அழிவு நமக்கு வந்தால் தெரியும், உங்களுக்கு வந்தால் தெரியும், உங்கள் குடும்பத்தில் யாருக்கு வந்தால் தெரியும், நமக்கு நடந்தால் தெரியும். நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நடந்தால் அப்போ தான் தெரியும் அழிவோட வலி என்னன்ட்டு. அதனால் வந்து நீங்கள் காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு மன உறுதியெல்லாம் வராது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி, கோதுமை போன்ற தானிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன், மாமிச உணவுகளை சாப்பிடல அப்படின்னா இவ்வளோ மன உறுதி வரவே வராது. இந்த அளவுக்கு தைரியம் வரவே வராது. அதுதான் நல்லது. நீங்கள் மென்மையானவர்களாக இருப்பது தான் நல்லது. அழிவை நோக்கி நெஞ்சை நிமித்திட்டு போகிற அந்த தைரியம் நமக்கு தேவையில்லை. அழிவை நோக்கிட்டு உயிரை பணயமாக வைக்கிற அந்த தைரியம் நமக்கு தேவையில்லை. நீ உன் உயிரை பணயமாக வச்சுட்டு போகிற அப்படின்னா நீ மட்டும் சாக மாட்ட, மற்றவங்களையும் சாவடிப்ப. அதனால் வந்து உயிரை பணயமாக வைக்கிற அந்த அந்த துணிச்சல் தேவையில்லை. அந்த தைரியம் தேவையில்லை. அளவு கடந்த தைரியம் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாமெல்லாம் வந்து மனித உயிர்கள், தாவர உண்ணிகள், மென்மையானவர்கள், எளிமையானவர்கள். எளிமையான வேலைகளை தான் செய்யணும். எளிமையான மன உறுதி தான் நமக்கு தேவை. அப்போ தான் நம்ம பாதுகாப்பாக இருப்போம். கடினமான உடல் வலிமை, மன வலிமை நமக்கு தேவையில்லை. இந்த உலகம் நமக்கு தேவையில்லை. இந்த உலகம் அப்போ அந்த வலிமை தருகிற உணவுகளையும் நம்ம சாப்பிடக்கூடாது. இயல்பாகவே மென்மையானவர்களாக நம்ம எப்போ மாறுவோம் அப்படின்னா, தானியங்களை உணவாக சாப்பிடாத போது இயல்பாகவே நம்ம மென்மையானவர்களாக மாறிவிடுவோம். அதன் பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால் மென்மையான வேலைகளை தான் செய்ய முடியும். இந்த பெரிய கட்டடங்களை கட்ட முடியாது, மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்ய முடியாது, கனரக வாகனங்களை ஓட்ட முடியாது, ஆராய்ச்சிகள்லாம் செய்ய முடியாது, உயிரை பணயமாக வச்சு ஆராய்ச்சிலாம் செய்ய முடியாது. இயல்பாகவே மென்மையாக மாறிடும். வேறு வழியே இல்லை, மென்மையாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும். இயல்பாகவே அதில் பாதுகாப்பு வந்துடும். அப்போ விபத்தினால் பாதுகாப்பு ஆபத்து ஏற்படாது, பலிகள் 10 லட்சம் பேர் சாக மாட்டாங்க, 10 லட்சம் பேருக்கு மேலே விபத்தினால் உடல் ஊனம் அடைய மாட்டாங்க, நோய்கள் வராது, குற்றங்கள் நடக்காது. மனித வாழ்க்கை பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அதுதான் நமக்கு தேவை. மகிழ்ச்சியும் பாதுகாப்பும் ஆரோக்கியமும் தான் நமக்கு தேவை. குற்றங்கள் இங்கே நடக்கக்கூடாது. விடுதலை வந்துவிடும். ஆண் பெண் விடுதலை வந்துவிடும். பெண்கள் விடுதலை அடைந்து விடுவார்கள், ஆண்களும் விடுதலை அடைந்து விடுவார்கள். சமத்துவம் வந்துவிடும். நல்லாயிருக்கும். அன்பு பாசம் அற்புதமாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன, குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்போம். குடிசைகளில் காடுகளில் வாழ்ந்து கொண்டிருப்போம். தென் டெய்லி நீச்சல் அடித்து குளிக்கலாம், ஓடலாம், ஆடலாம், விளையாடலாம். ஸ்கூலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, கல்லூரிக்கு புத்தகங்களை வந்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க, ஜாலியாக இருக்கும், வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். அதனால் அதற்கேற்ற உணவுகள் என்பது இந்த தானிய உணவுகள் அல்ல. அந்த மகிழ்ச்சியை தருகிற உணவுகள் கண்டிப்பாக இந்த தானிய உணவுகள் அல்ல. தானிய உணவுகள் என்பது நஞ்சு உணவுகள். அதிகபட்ச தானிய உணவுகளை நீங்கள் உணவாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆயுட்காலம், மனித உயிர்களின் ஆயுட்காலம் அதிகபட்சமாக 80ஐ தாண்டாது. தாண்டுவது அதிசயமானது. 80 வயசுக்கு மேலே நீ வாழ்ந்துட்டாலே அது மிகப்பெரிய அதிசயம். எதை சாப்பிட்டா நீங்கள் நெல், கோதுமை இது போன்ற தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா 80 வயசுக்கு மேலே உயிர் வாழ்ந்து விட்டால் அது அதிசயம்தான், அது அபூர்வம் தான், அது அரிதானது தான். அதனால் ஆயுட்காலம் குறைந்து போனதற்கு இந்த தானிய உணவுகள் தான் காரணம்.
மனித ஆயுட்காலம் குறைந்து போனதற்கு.